ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா Cm youth festival 2026 அப்படின்ற ஒரு sports இது வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து நிறைய games கொடுத்துருக்காங்க. இதில் யார் வேணாலும் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். இதுக்கு அப்ளிகேஷன் எப்படி பண்ணுறது, மொபைல்லே ஈஸியாக எப்படி apply பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்னொன்று என்னென்னா, நம்ம செஸ் ஒலிம்பியாட் நடக்கும்போது அந்த லோகோ வந்து எதை பேஸ் பண்ணி இருந்தது, அதில் இப்போ இந்த கேலோ இந்தியாவில் வந்து என்ன இது இடம் பெற்றிருந்தது, அந்த மாதிரி நமக்கு டிஎன்பிஎஸ்சி கொஸ்டினில் கேட்டிருந்தாங்க. மேபி இதுவும் கேட்கலாம். ஸோ Cm youth festival பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் அந்த லோகோ. அதாவது ஒரு சேவல் மாதிரி வச்சு இது நம்ம ஆட்டம் 2026 இந்த மாதிரி வந்திருந்தது. ஸோ இதை டிஎன்பிஎஸ்சிக்கும் நம்ம பார்த்துக்கிறது நல்லது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த கேலோ இந்தியாவுக்கு வந்து வேலு நாச்சியார் அந்த இது வச்சு தீம் பண்ணியிருந்தாங்க. ஸோ Cm youth festival 2026 அதோட லோகோ பார்த்தீங்கன்னா ஒரு சேவல், அந்த இதில் பாய்ஸ் கேர்ள்ஸ் ரெண்டு பேருக்குமே காமனானது தான். ஸோ இது வந்து 16லேருந்து 35 வயசு வரை உள்ள யார் வேணாலும் அட்டன் பண்ணலாம். முதலமைச்சர் இளைஞர் விளையாட்டு திருவிழா Cm youth festival, ஓகேவா? இதுதான் லோகோ பார்த்துக்கோங்க. ஸோ இதில் வந்து என்னென்ன games இருக்குது, அப்புறம் யாரெல்லாம் apply பண்ணலாம் அப்படின்றது ஒரு மேனுவல் வந்து கொடுத்துருக்காங்க. அதை நம்ம ஜஸ்ட் லைட்டாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் apply பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா என்ன வெப்சைட்டில் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா Cm youth festival அப்படின்ற வெப்சைட்டில், அப்படி இல்லைன்னா www.sdat.tn.government.in அந்த வெப்சைட்டில் வந்து நம்ம apply பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ஆக்சுவலாக 3 ஸ்டேஜஸாக இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா பிளாக் லெவல், அதாவது நம்ம ஊராட்சி ஒன்றியம் சொல்லுவோம்ல, அந்த லெவலில் நடக்குது. ஸோ அதில் வந்து வின் பண்ணுறவங்களுக்கு, ஃபஸ்ட்டு வரவங்களுக்கு வந்து டிஸ்ட்ரிக்ட் லெவலில் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதில் செலக்ட் ஆகிற டீம் வந்து ஸ்டேட் லெவலில் வந்து வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஸ்டேட் லெவல் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டே ரெண்டு தான் இருக்குது. kabaddi அண்டு ஸ்ட்ரீட் cricket. கேர்ள்ஸுக்கு வந்து kabaddi, அப்புறம் பாய்ஸ்க்கு வந்து ஸ்ட்ரீட் cricket, ஓகேவா? ஸோ இது போக என்னென்ன கேம்லாம் உண்டு அப்படின்றத பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருக்குமே அத்லெட்டிக்ஸ் வந்து 2 ஈவெண்ட் கொடுத்துருக்காங்க. ஒன்று 100 மீட்டர் running, இன்னொன்று வந்து shotput கொடுத்துருக்காங்க. அப்புறம் kabaddi வந்து டீம் பிளேயர்ஸ் மேக்ஸிமம் வந்து 8 பேர், மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருக்குமே உண்டு. வாலிபாலில் மேக்ஸிமம் 7 பிளேயர்ஸ், அதுவுமே 2 பேருக்கு உண்டு. carrom டபுள்ஸுமே 2 பேருக்கு உண்டு. tug of warனா அந்த கயிறு இழுத்தல் சொல்லுவோம்ல, ஸோ அதுவுமே மேலுக்கும் உண்டு ஃபீமேலுக்கும் உண்டு. ஸ்ட்ரீட் cricket பார்த்தீங்கன்னா ஃபீமேலுக்கு வந்து கிடையாது, மேலுக்கு மட்டும்தான். throw ball வந்து மேலுக்கு கிடையாது, ஃபீமேலுக்கு மட்டும்தான். ஸோ இதுதான் மொத்த ஈவெண்ட், ஓகேவா? ஸோ இதில் இந்த கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு பிளேஸ் வரவங்க பிளாக் லெவலில் ஃபஸ்ட்டு பிளேஸ் வரவங்களுக்கு மட்டும்தான் டிஸ்ட்ரிக்ட் லெவலுக்கு வந்து கொண்டு போவாங்க, ஓகேவா? அது போக என்னெல்லாம் டேரக்ட் டிஸ்ட்ரிக்ட் லெவல் இருக்குது அப்படின்னா அந்த பெயிண்டிங், kolam, அதுக்கப்புறம் ஸ்பெஷல் ஏபிள்டு பர்சனுக்காக நிறைய games கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களுக்குலாம் டேரக்ட் டிஸ்ட்ரிக்ட் லெவல் அப்படின்றது உண்டு, ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு இது எப்போ நடக்குது பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் டேட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா 21 ஜனவரி 2026. ஸோ இன்றைக்கி டேட் வந்து ஜனவரி 19. ஸோ இன்னும் 2 நாள் தான் இருக்குது ரிஜிஸ்டர் பண்ண. ஸோ ரிஜிஸ்டர் பண்ணாதவங்க பண்ணி அட்டன் பண்ணுங்கள் games எல்லாமே. ஸோ பிளாக் லெவலில் பார்த்தீங்கன்னா ஜனவரி 22லேருந்து 25 வரை கண்டக்ட் பண்ணுறாங்க. டிஸ்ட்ரிக்ட் லெவல் வந்து ஜனவரி 30லேருந்து பிப்ரவரி 1 வரை இருக்குது. ஸ்டேட் லெவல் பார்த்தீங்கன்னா 6 பிப்ரவரியிலேருந்து 8 பிப்ரவரி வரை இருக்குது. ஓகேவா? ஸோ இதில் பிளாக் லெவலில் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் ப்ளே பண்ணுறவங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ளேஸ் வந்து 3000, செகண்ட் ப்ரைஸ் வந்து 2000, தேர்ட் ப்ளேஸ் வரவங்களுக்கு 1000. டீமுக்கும் சேம் தான். அதே மாதிரி டிஸ்ட்ரிக்ட் லெவலில் வந்து ஃபஸ்ட்டு ப்ளேஸு 6000, செகண்ட் வந்து 4000, தேர்டு வந்து 2000. அடுத்து வந்து ஸ்டேட் லெவல் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ளேஸு டீம் பிளேயர் இப்போ பிளேயருக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ளேஸ் 75,000, செகண்ட் ப்ளேஸ் வந்து 50,000, தேர்ட் வந்து 25,000 இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இப்போ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதை பற்றி அவங்களே மேனுவலில் கிளியராக கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து 3 டைப்ஸ் இருக்குது. ஒன்று நீங்கள் தனிநபர் பதிவில் இது பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா டீமாக பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா இன்னொன்று வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா டிஃப்ரெண்ட் ஏபிள் பர்சனுக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ தனிநபர்னு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து 4 ஈவெண்ட் நீங்கள் வந்து இது பண்ணலாம். என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா அத்லெட்டிக்ஸில் 100 மீட்டர் running, அதுக்கப்புறம் shotput, அதுக்கப்புறம் கல்ச்சுரல் பெயிண்டிங் இந்த இது கொடுத்துருக்காங்க. டீம் ரெஜிஸ்ட்ரேஷனில் இவ்வளோ கேம் கொடுத்துருக்காங்க. என்னெல்லாம் அப்படின்னா kabaddi, volleyball, carrom, tug of war, street cricket, throw ball, அப்புறம் kolam காம்படிஷன். அது போக மாற்றுத்திறனாளிக்கும் அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இப்போ apply பண்ணுறது நம்ம டைரெக்டாக பார்த்துடலாம். எல்லாமே இதிலே கொடுத்துருக்காங்க ஸ்டெப் எப்படி ஒன்று ஒன்றா apply பண்ணணும் அப்படின்ட்டு. இதை வந்து நம்ம வீடியோவில் டைரெக்டாக நான் உங்களுக்கு வந்து apply பண்ணி காட்டுறேன். ஓகேவா? ஸோ இதுக்கு ஃபஸ்ட்டு கூகுளில் போயிட்டு www.sdat.tn.government.in இந்த மாதிரி வெப்சைட் போட்டிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வர வெப்சைட் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் தான் நீங்கள் apply பண்ணுற மாதிரி இருக்கும். தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள், இது நம்ம ஆட்டம் 2026 Cm youth festival. So இதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த லோகோ வரும். அது அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னா செலக்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் டைப்புன்னு இருக்கும். ஸோ நீங்கள் எதில் apply பண்ண போகிறீங்களோ ஃபஸ்ட்டு அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் இப்போ வந்து இண்டிவிஜுவல் பண்ணி காமிக்கேன். கீழே வந்தீங்க அப்படின்னா ரிஜிஸ்டர் now இருக்கும். ரிஜிஸ்டர் now கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் apply பண்ணுற பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்கள் ஆதார் நம்பர் கேட்டிருக்காங்க. ஸோ உங்கள் ஆதார் நம்பர் ஃபஸ்ட்டு இந்த காலமில் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஆதார் நம்பர் apply கொடுத்ததுக்கப்புறமா ஜெண்டர் கேட்டிருக்காங்க, மேலா ஃபீமேலா அது கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்ட்டிசிபென்ட் நேம் கேட்டிருக்காங்க. ஸோ உங்கள் நேம் கரெக்டாக ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் கொடுத்துக்கோங்க. அடுத்து வந்து மொபைல் நம்பர் கேட்டிருக்காங்க. ஸோ மொபைல் நம்பர் அந்த காலமில் கொடுத்துக்கோங்க. அடுத்து டேட் ஆஃப் பர்த் வந்து டேட்டு, மந்த்து, அதுக்கப்புறம் இயர் அந்த ஃபார்மேட்டில் வர மாதிரி இருக்கும். அதாவது நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த இது ஓப்பன் ஆகுற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து நீங்கள் கரெக்டாக கொடுத்துக்கோங்க. அடுத்து ஏஜ் வந்து நீங்கள் ஃபில் பண்ண வேண்டாம், அது ஆட்டோ கால்குலேட் ஆகி அதுவே வந்துடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கம்யூனிகேஷன் அட்ரஸில் டிஸ்ட்ரிக் கேட்டிருக்காங்க. உங்கள் டிஸ்ட்ரிக் கரெக்டாக சூஸ் பண்ணிக்கோங்க. பிளாக் அப்படின்னா நீங்கள் ஊராட்சி ஒன்றியம், இந்த ஊராட்சி ஒன்றியம் அப்படின்னு சொல்வீங்களா, அது கொடுத்துக்கோங்க. வில்லேஜ் நேம், அதுக்கப்புறம் பின்கோடு, அட்ரஸ் எல்லாமே ஆப்ஷனல் தான். உங்களுக்கு கொடுக்க விருப்பம் இருந்தால் கொடுத்துக்கோங்க, இல்லைனாலும் பரவாயில்ல, அது கம்பல்சரி கிடையாது. அதுக்கப்புறம் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃப் கேட்டிருக்காங்க. ஸோ இதுவுமே ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கொடுத்துக்கோங்க, கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படின்றது கிடையாது. ஸோ இப்போ அடுத்து பாருங்கள், செலக்ட் ஈவெண்ட்ஸ் டு பார்ட்டிசிபேட்டுன்னு கேட்டிருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னா அதிகபட்சம் 2 தடகள நிகழ்வுகளும் மேலும் குழு அல்லது தனிநபர் பங்கீட்டிலிருந்து எந்த ஒரு 2 நிகழ்வுகளும் தேர்வு செய்யலாம். மொத்த நிகழ்வுகள் வரம்பு பார்த்தீங்கன்னா 4 தான். அதாவது டோட்டலாக நீங்கள் 4 கேம்ஸில் தான் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். அதில் 2 வந்து இந்த தடகளம் கொடுத்துருக்காங்கல்ல, அப்படி இல்லைன்னா இந்த தனிநபர் அதிலிருந்து 2, டீமில் 2 கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்த கவுண்ட் உங்களுக்கு வந்து 4 வர்ற மாதிரி இருக்கும். அதுக்கு மேலே நீங்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது. ஓகேவா? தனிநபர் பங்கீட்டிலேயே நீங்கள் 4 ஈவெண்ட் வந்து செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து குழு டீம் லெவலில் வந்து ப்ளே பண்ண முடியாது. ஸோ இப்போ வந்து நீங்கள் செலக்ட் பண்ணலாம் எந்த ஈவெண்ட் அப்படின்றத கொடுத்துட்டு. ஸோ இப்போ இதில் நீங்கள் எந்த 2 ஈவெண்ட்லாம் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறீங்களோ அதை கரெக்டாக கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு கீழே வந்து சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அவ்வளோதான், அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து சப்மிட் ஆகிடுச்சு. ஸோ ரொம்ப ஈஸி தான் ரிஜிஸ்ட்ரேஷன், எந்த ஒரு ஃபீஸும் கிடையாது. ஸோ எல்லோரும் கண்டிப்பாக அட்டன் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு டீம் லெவலில் எப்படி நம்ம இது பண்ணுறதுன்ட்டு பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம இண்டிவிஜுவல் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு டீம் லெவல் பார்த்தீங்க அப்படின்னா சேம் ப்ராசஸ் தான். Register now for team level கொடுத்துட்டு உங்கள் டீம் வந்து மேலாக ஃபீமேல் டீமாக அந்த இதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன ஜெண்டர் ஃபஸ்ட்டு கேட்டிருக்காங்க அது கொடுத்துக்கோங்க. டிஸ்ட்ரிக் அப்புறம் பிளாக்கு சேம் தான், அதே மாதிரி தான் இங்கேயும் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் டீம் இன்ஃபர்மேஷன் கேட்டிருக்காங்க. ஸோ டீம் மெம்பர் இப்போது kabaddi னா 7 பேர் கொடுத்துருக்காங்க, throw ball 7 பேர் கொடுத்துருக்காங்கன்னா நீங்கள் 7 பேருக்கும் அந்த தனித்தனியாக நீங்கள் சிங்கிளில் பண்ணிங்கள்ல இண்டிவிஜுவல், அதை மாதிரி ஆதார் நேமு, அப்புறம் மொபைல் நம்பர், அவங்க நேம் இதெல்லாம் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ எத்தனை மெம்பரோ அத்தனை பேரோட டீட்டெயில் மட்டும் கொடுத்துட்டு நீங்கள் இதை வந்து டைரெக்டாக நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு இதில் வந்து நீங்கள் வந்து ஜெண்டர் கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து என்னென்ன ஈவெண்ட்ஸ்லாம் அலௌடு அப்படின்றத காட்டும். ஸோ இப்போ ஜெண்டர் கிளிக் பண்ணதுக்கப்புறமா கீழே வந்தீங்க அப்படின்னா எந்த ஈவெண்ட் வந்து நீங்கள் செலக்ட் பண்ண போகிறீங்க அந்த மாதிரி கேட்கும். அது கொடுத்துட்டு நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் வந்து carrom கொடுக்குறேன் அப்படின்னா இப்போ நான் ஃபீமேல் கொடுத்து carrom கொடுத்துருக்கேன். ஸோ இங்கே பாருங்கள், 2 பேர் தான் வந்து இது பண்ண முடியும். இந்த கேரம்க்கு வந்து 2 பேர் தான். ஸோ டீம் மெம்பர் 1ஓட டீட்டெயில் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் டீம் மெம்பர் 2ஓட டீட்டெயில் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இவ்வளோ தான் ரிஜிஸ்ட்ரேஷன், ரொம்ப சிம்பிள் தான்.
எல்லோரும் apply பண்ணிக்கோங்க. ஏன்னா இதுக்கு வந்து வேறு ஃபீஸ் எதுவும் நீங்கள் அடிஷ்னலாக பே பண்ண போகிறது கிடையாது. ஸோ இது வந்து ஜனவரி 22 வந்து உங்கள் பிளாக்ல சென்டர் எங்கே அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த பிளேஸில் நடக்கிற மாதிரி இருக்கும். பிளாக் லெவல், டிஸ்ட்ரிக்ட் லெவல், அதுக்கப்புறமா ஸ்டேட் லெவலில் வந்து கண்டக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ விருப்பம் உள்ளவங்க apply பண்ணிக்கோங்க. ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா ஜனவரி 21, ஓகேவா? games வந்து 22ல் நடக்கும். ஸோ விருப்பம் இருக்கவங்க ரிஜிஸ்டர் பண்ணி இந்த sports ஈவெண்ட்டில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோங்க. Thank you. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இது sports இல் இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்க அப்படின்னாலும் அவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.